இன்றைய நாளுக்கான பைபிள் வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் புத்தகத்தில் இருந்து 23ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். வசனத்தின் விளக்கம். இந்த வசனம் தேவனை ஒரு மேய்ப்பனாக உருவகப்படுத்துகிறது. மேய்ப்பன் தன் ஆட்டுக்குட்டிகளை பாதுகாக்கிறது போல கர்த்தரும் நம்மை நேசிக்கிறார், காப்பாற்றுகிறார், வழிநடத்துகிறார். நான் தாழ்ச்சியடையேன் என்ற பகுதி மிக முக்கியமானது. நான் எந்தவொரு கையை குறையோ பின்தங்கிய நிலையையோ அனுபவிக்க மாட்டேன் என்று ஒரு உறுதியான நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இந்த வசனம் நம்முடைய வாழ்வில் தேவன் ஒரு முழுமையான பரிபூரண ஆதரவாக இருக்கிறார் என்று நமக்குச் சொல்லுகிறது. பொருளாதார தேவைகள், ஆவிக்கான வழிகாட்டல், பாதுகாப்பு, இதனை எல்லாம் அவர் பூர்த்தி செய்கிறார். நாம் உம்மீது நம்பிக்கையோடு வாழும் போது எதிலும் தாழ்ச்சியடைய மாட்டோம். ஜெபம். கர்த்தாவே, நீங்கள் என் மேய்ப்பராக இருக்கிறீர்கள் என்பதை எண்ணும் பொழுது என் இதயம் அமைதியடைகிறது. உங்கள் பாதுகாப்பும் பராமரிப்பும் எனக்கு வாழ்க்கையில் தாழ்ச்சியில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. உம்மிடம் எனது தேவைகள் அனைத்தையும் வைக்கிறேன். என்னை வழிநடத்துங்கள். எனக்கு தேவைப்படுகிற எல்லாவற்றையும் நீரே பூர்த்தி செய்யும் தேவனாக இருந்து ஆசீர்வதியுங்கள். எந்த சூழ்நிலையிலும் தாழ்ச்சியடையாமல் உம்மீது நம்பிக்கையோடும் வாழச் செய்யும் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.